இல்லை ப்ரோ, விஜய் வேற சீமான் வேற அப்படி சொல்லலாம்.
ப்ரோ ஆக்சுவலாக வந்து விஜய் பக்கம் எனக்கும் விஜய் பிடிக்கும். நான் விஜயோட ஃபேன் தான். ஸோ ஃபேன் எல்லாமே வந்துட்டு ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். ஏன்னா இப்போ அவர் நிறைய விஷயம் பேசுறாரு, நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. இதுவே எலெக்ஷன் டைம்ல அவர் என்ன பண்ண போறாரு, அந்த வாக்குறுதி எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்க்க பார்க்க தான் வந்து நமக்கு ஒரு ஐடியா வரும், ஓகே இவர் இது பண்ணுவார் அப்படின்னு. அண்ட் ஏன் நான் சீமான் பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னா, அவர் ஆல்ரெடி நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. நிறைய இல்லை நான் பண்ணுவேன் நிறைய. ஏன்னா நம்ம சீமான் அவர் வந்து புதுசாக ஒன்றும் நம்ம பார்க்கல, நிறைய வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ நமக்கு ஓகே இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? அதனால நான் என்னோட ஸ்டாண்ட் வந்து சீமான் பக்கமா இருக்கு ப்ரோ.
26 எலெக்ஷன் வருதுல்ல, அதில் உங்க சப்போர்ட் யாரு?
சீமானுக்கு.
சீமானுக்கு. ஏன் ப்ரோ?
எனக்கு சீமான் பிடிக்கும் ப்ரோ. எதனால் பிடிக்கும்னா அவர் வந்து அக்ரிகல்ச்சர் அந்த சம்மந்தமாக நிறையா சொல்லுவார். ஸோ அதனால் எனக்கு பிடிக்கும்.
எப்படி ஒரு எக்ஸ்ட்ரா வந்து அந்த விவசாயத்து மேல உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்துச்சு?
சோறு தானே ப்ரோ எல்லாம், அதனால்.
ஒரு சீமான் மாதிரி பேசுறீங்க, நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க.
ஆமாம்.
அப்படியா? அவர் பேசுற அரசியல்ல ரொம்ப பிடிச்சமான அரசியல்லாம் உங்களுக்கு எது?
பிடிச்சமான அரசியல்னா அப்படிலாம் நான் பார்த்து பேச மாட்டேன். அவர் பேசுகிற எல்லாமே எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரி தான்.
ஒரு மாதிரி ஆசிலேஷன்ஸ்ல தான் இருக்கு. ஏன்னா இப்போ புது புது கட்சிகளும் வந்திருக்கு, பெரிய ஸ்டார் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி ஸ்டார்ஸாக இருந்தவங்களும் கட்சி வச்சு தான் நடத்திட்டு இருக்காங்க. மேபி பார்க்கலாம் ப்ரோ. சீமான் அவர்களுக்கு வந்து ரொம்ப வருஷமா ஒரு விஷயம் இல்லை நான் ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ let's see, ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேஜரா ரூல் பண்றது ஒரு ரெண்டு பார்ட்டிஸ் தான். ஸோ அதை தாண்டி வேற யோசிச்சோம் அப்படின்னா தேர்ட் பிளேஸா மைண்ட் செட்டுக்கு வர்றது வந்து சீமான் அவர்களோட கட்சி தான். So let's see bro.
Okay,
Seeman பக்கமே ஸ்டாண்டர்ட்னா அப்பையிலேருந்தே அவர் பேசுறது கேட்டு கேட்டு அந்த கொள்கை அதில் அவர் சொல்கிறதெல்லாம் பிடிச்சி போய் ஓகே ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக செய்யாமல் இருக்க மாட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்க பேசுகிற வாயெல்லாம் செய்யாது, வெறும் பேச்சுக்கு மட்டும்தான் உதவும்னு சொல்லி. அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக ஒருத்தவங்க இவ்வளோ டார்கெட் பண்ணி இத்தனை வருஷம் அவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே.
ஒரு வாய்ப்பு கொடுத்தா பண்ணுவாரு.
ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தனால தானே நீங்கள் விஜேவாக இருக்கீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படி.
இப்போ விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு பெரிய போட்டி போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
போட்டிலாம் இல்லை ப்ரோ, அதெல்லாம் நம்ம மீடியா பீப்புள்ஸ் தூக்கி விடுறது தான். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படி சொல்லலாம்.
விஜய் வந்ததுனால சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதரவு கம்மியாயிடும்னு நினைக்கிறீங்க? ஆதரவு ஆளுமைலாம்
இல்லை ப்ரோ, விஜய் வேற சீமான் வேற அப்படி சொல்லலாம்.
அது கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க? 26 எலெக்ஷன்ல ஒரு எதிர்கட்சியாவது அமர்வார்னு நினைக்கிறீங்க சீமான்?
எதிர்கட்சி இருக்காது ப்ரோ. ஏன்னா இங்கே அந்த பாலிடிக்ஸ்குள்ளேயே இன்னும் நிறைய பாலிடிக்ஸ்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால அந்த அளவுக்குலாம் இல்லை. சில சில இடத்துல வேணால் ஜெயிக்கலாம், அப்படி வேணா இருக்கலாம்.
Okay okay.
Thank you.
இப்போ சீமான் ஹேட்டர்ஸ் அதிகமாயிட்டாங்க. அதாவது விஜய் ஃபேன்ஸா இருக்க எல்லாருமே வந்து ஸ்டார்டிங்ல சீமான் தான் சப்போர்ட்டா இருந்தாங்க. இப்போ விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் சீமான் ஹேட்டர்ஸா மாறாங்க. எதனால நினைக்கிறீங்க?
இதுக்கு எப்படி ப்ரோ ரீசன் சொல்றது? ஏன்னா இப்போ நான் வந்து நல்லவனா கெட்டவனா என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும், எனக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு தெரியாது. என் பர்சனல் ஸ்டப்ஸ் ஒன்று இருக்கும், என்னோட ப்ரொஃபஷனல் ஸ்டஃப் ஒன்று இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, லைக் வேணும்னே நிறைய பேர் வந்து சீமான் அவர்களுக்கு ஆப்போசிட்டாக இந்த அவரோட பர்சனல் ஸ்டப்ஸ் எடுத்து அந்த ரீலாக ஷேர் பண்ணுறது, அந்த அவர் பேசுகிற அந்த பாணியை வந்துட்டு லைக் கலாய்க்கிற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதுதான் பர்சனலாக இருக்க ஒரு லைக் ஒரு மனுஷன் பர்சனல் லைஃப்லையும் ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு இல்லை. நான் இப்போ ஜாலியாக இருப்பேன், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட இருக்கும்போது ஒரு நாலு பேரோட என் க்ளோஸ் சர்க்கிளில் ஜாலியாக இருப்பேன். அதே போய் ஒரு 10 பேர் இருக்க இடத்துல அதே மாதிரி ஜாலியாக இருப்பேன் இல்லை, நான் கொஞ்சம் ரிசர்வ்டாக இருப்பேன். அதனால ஸோ கெரியர் வைஸ் அவர் எப்படி இருக்காரு, கேரக்டர் வைஸ் எப்படி இருக்காரு பார்த்து அந்த ஹேட்டர் ஸ்ப்ரெட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணலாம். ஏன்னா இந்த கிரிட்டிசிசம் சொல்றது ரொம்ப ஈஸி, அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த பிரச்சனை எப்படி இருக்கு என்னன்னு தெரியும். ஸோ ஒருத்தரை பற்றி கிரிட்டிசிசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை யோசிச்சு பண்ணலாம்.
மெயினாக ஒரு டாக் எப்படி இருக்குன்னா, இப்போ டிஎம்கே தான் சீமானை வளர விடாம தடுக்கிறாங்க, லைக் விஜயகாந்துக்கு பண்ண மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னு ஒரு டாக் இருக்கு. அதிகமாக ட்ரோல் பண்றது எல்லாமே அந்த மெயின் ஸ்ட்ரீம் அந்த மாதிரி கலாய்க்கிறது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியல ப்ரோ. ஏன்னா because it's politics, simple, it's politics. So ஒரு இடத்து அந்த பாலிடிக்ஸ் வந்து பாலிடிக்ஸோட என்ன கேட்டிங்கன்னு வைங்களேன், பாலிடிக்ஸ் எல்லாம் பாலிடிக்ஸோட இந்த ஒர்க் பண்ணுற ஆஃபீஸு, IT companies, so இந்த இடத்துல தான் அதிகமாக நடக்குது. அதனால இங்கேயே பாலிடிக்ஸ் நடக்கும்போது பாலிடிக்ஸ்லேயே பாலிடிக்ஸ் நடக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ நான் வளரணும் அப்படின்னா இன்னொருத்தங்க எனக்கு யார் ஆப்போசிட்னு பார்ப்பேன், யார் ஆப்போசிட்டோ அவங்களோட ஒன்று நான் பெட்டராக பண்ணணும். என்னால் அதை விட பெட்டராக பண்ண முடியலன்னா அவங்கள டீக்ரேட் பண்ணணும். மேபி அந்த ரூலாக இருக்குன்னு தலைவா.
உங்களுக்கு சீமான் கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
அவரோட பேசுகிற விதம் அண்ட் அவர் பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த கிராமிய கலை பாட்டெல்லாம் எடுத்து எங்கே இருக்கோம் என்னங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டார். அது சட்டமன்றம் லைக் அந்த மேடையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு ஏதாவது அவார்ட் ஷோஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஜாலியாக ஜோவில் எடுத்துகிட்டு ஸ்போர்ட்டிவ் எடுத்துகிட்டு பாடுவார். ஸோ அவர் பேசுகிற நிறைய விஷயங்கள் பொய் சொல்கிற மாதிரி இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஈவன் தோ வந்துட்டு அதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்கும். ஸோ அவர் ஏதோ ஒன்று ஃபேஸ் பண்ணியிருப்பார் இல்லையா, அதெல்லாம் சொல்லும் போது நல்லா இருக்கும். ஐ, நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. நம்ம பக்கத்து வீட்டு அண்ணன் ஒரு மாதிரி சொன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல, அப்படி அண்ணன் இப்படி அண்ணன் கேட்போம், அந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அந்த விஷயம் பிடிக்கும்.
Okay, super.